அனைவருக்கும் வணக்கம். கார்த்திகை மாதம் பிறந்துருச்சு அப்படின்னு சொன்னாலே சபரிமலைக்கு மாலை போடக்கூடிய பக்தர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக நாம் இந்த சபரிமலைக்கு மாலை போடும்போது முக்கியமானது இருமுடி, நெய் தேங்காய் இதெல்லாம் எடுத்துகிட்டு போவாங்க. இந்த நெய் தேங்காய் எதுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. இந்த நெய் தேங்காயினுடைய ரகசியமே பெருசு அப்படின்னு சொல்லலாங்க. அந்த வகையில் நெய் தேங்காயினுடைய ரகசியம் என்ன, எதனால் இது மாதிரி எடுத்துகிட்டு போகிறாங்க? இது மட்டும் இல்லாமல் சபரிமலைக்கு மாலை அணிந்து விரதம் இருந்து போகக்கூடிய பக்தர்கள் யாத்திரைக்கு புறப்படுறதுக்கு முன்னாடி இருமுடி கட்டிட்டு போவாங்க, அது எதற்காக? அதே போல் இந்த இருமுடி ஐயப்ப சாமி கிட்ட பூஜைக்கு ஒப்படைக்க வேண்டிய பொருட்களையும் மறுபகுதியில் யாத்திரை போகக்கூடிய பக்தர்களின் வழி பயணத்துக்கு தேவையான பொருட்களையும் வைத்து தலையில் சுமந்து போவாங்க. வீட்டிலிருந்து புறப்படும் போது தலையில் சுமக்கக்கூடிய இருமுடி நிறைய பொருட்கள் நிறைந்ததாகவும் பாரமாகவும் இருக்கும். இப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த நெய் தேங்காயும் எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. அப்படி அந்த ஐயப்பனே அந்த நெய் தேங்காயில் நமக்கு காட்சி கொடுப்பாரு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அது ஒரு சுவாரஸ்யமான விஷயம். இதை பற்றி நம்ம நிறைய தகவல்களை வீடியோ முழுக்க பார்க்கலாம். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோவை பார்க்கும்போதே சுவாமியே சரணமையப்பா என்ற வாசகத்தை 3 முறை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்களையும் தோஷங்களையும் இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதையெல்லாம் தீர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். sabarimalai நோக்கி போகக்கூடிய பக்தர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த sabarimalai நோக்கி போக போக இருமுடி சுமந்து போகக்கூடிய பக்தர்களுக்கு தேவையான பொருட்கள் குறைஞ்சிக்கிட்டே போகுமா. அதாவது சுவாமி ஐயப்பனுக்கு கொண்டு போகக்கூடிய பொருட்கள் மட்டும் அப்படியே இருக்குமா. அதாவது ஐயப்பனை நாம் நெருங்கி செல்ல செல்ல நமக்கான தேவைகள் குறைந்து ஐயப்பன் மீதான பக்தி மட்டுமே நிறைந்திருக்கும் அப்படின்னு அர்த்தம். இந்த இருமுடியில் பச்சரிசி, நெய், தேங்காய் ஆகியவை மிக முக்கியமான பொருட்களாக இடம்பெற்றிருக்கும். நெய் தேங்காய் அப்படிங்கிறது இருமுடி கட்டுறதுக்கு முன்பாக ஒரு தேங்காயில் இருக்கக்கூடிய 3 கண்களில் ஒன்றை துளையிடுவாங்க. அதுக்குள்ளே இருக்கக்கூடிய இளநீரை வெளியில் எடுத்துடுவாங்க. பிறகு அதை சற்று உலர வைத்து அதற்குள்ளே காய்ச்சி சுத்தமாக இருக்கக்கூடிய பசு நெய்யை ஊற்றுவாங்க. அதே போல் மெழுகு வைத்து மூடி அதை அடைச்சிடுவாங்க.
இருமுடியில் பக்தர்கள் கொண்டு செல்லக்கூடிய இந்த பச்சரிசி sabarimalai வரக்கூடிய பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்குறதுக்காக பயன்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. நெய் தேங்காயில் இருக்கக்கூடிய நெய்யை சுவாமி ஐயப்பனுடைய அபிஷேகத்துக்காக தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கொண்டு தேங்காயை பக்தர்கிட்டயே திருப்பி கொடுத்துருவாங்க. இந்த தேங்காயை பக்தர்கள் எடுத்து சென்று அவர்களுடைய கையாலேயே ஐயப்பனுடைய சன்னதிக்கு எதிரில் இருக்கக்கூடிய தீயில போடுவாங்க. அதுக்கு பிறகு 18 படி ஏறி சென்று அந்த சுவாமி ஐயப்பனை தரிசனம் செய்வாங்க. வேறு எந்த தெய்வத்துக்கும் இல்லாமல் சுவாமி ஐயப்பனுக்கு மட்டும் தேங்காயின் அந்த நெய் நிரப்பி கொண்டு செல்வதனுடைய மிகப்பெரிய தாற்பயம், பக்தியினுடைய ரகசியம் அடங்கியிருக்கு அப்படின்னு அதை சொல்லலாம். அதாவது தேங்காய் அப்படிங்கிறது மிகவும் பரிசுத்தமான ஒரு பொருளாக கருதப்படுது. அதாவது மற்ற பழங்கள், காய்கள் அனைத்தும் பறவைகள், பூச்சிகள் என ஏதாவது ஒரு உயிரினத்தினுடைய எச்சில் பட்டதாக இருக்குமா. ஆனால் தேங்காய் வெளியில் பத்திரமாக மட்டை கடினமான ஓடு ஆகியவற்றால் பாதுகாக்கப்பட்டு கால்படாத இடத்துல, மண் இல்லாத உயரமான இடத்துல விளையுது அப்படின்னும். அதனால் இது மிகவும் பரிசுத்தமான ஒரு பொருள், இறைவனுக்கு படைக்க ஏற்ற பொருளாக சொல்கிறாங்க. இது மனிதனுடைய ஆத்மாவோடு தொடர்பு இருக்கக்கூடியதாகவும் சொல்கிறாங்க. அதாவது இறைவனுக்கு படைக்க ஏற்ற பொருளாக கருதப்படுகிறது அப்படின்னு பார்த்தோம். அதனாலேயே அனைத்து கடவுளுக்கும் தேங்காய் உடைத்து வழிபாடு செய்யக்கூடிய வழக்கம் இருக்குது. அதே போல் நெய் என்பது மகாலட்சுமிக்கு இணையாகவும் 30 முக்கோடி தேவர்களுக்கும் பசிக்கும் இடமாகவும் சொல்லப்படக்கூடிய பசுவிடமிருந்து கிடைக்கக்கூடிய பாலிலிருந்து எடுக்கப்பட்டது நெய். அதனால் இதுவும் தெய்வீகமான தன்மை கொண்டதாக சொல்லப்படுது. இந்த நெய் தேங்காய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுவாமி ஐயப்பனை சரணடைவதற்கு ஒரு குறிப்பாக சொல்லலாம். அந்த நெய் தேங்காய் சாமி கிட்ட நாம் சரண் அடைந்தோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு அர்த்தமாகவும் சொல்கிறாங்க. அதாவது நெய் தேங்காயின் வெளியில் இருக்கக்கூடிய ஓட்டு பகுதி மனிதர்களுடைய பூத உடலை குறிக்குது. தேங்காயில் ஊற்றப்படக்கூடிய நெய்யானது நம்மளுடைய உடலை இயக்கக்கூடிய உயிரை குறிக்குது. இந்த நெய் தேங்காயை கொண்டு போகும்போது நெய்யை ஐயப்பன் கிட்ட அபிஷேகத்துக்கு நாம் காணிக்கையாக கொடுத்துட்டு தேங்காயை சன்னதியில் எதிரே 18ஆம் படிக்கு அருகில் எரிந்து கொண்டிருக்கக்கூடிய தீயில போடுறோம். இதன் பொருள், ஐயப்பா, என்னுடைய உயிரை உன்னுடைய பாதத்தில் ஒப்படைத்து விட்டேன், என்னுடைய உடலை எரியக்கூடிய தீயிற்கு சமர்ப்பித்து விட்டேன், இனி என்னுடைய சுக துக்கங்களையும் வாழ்க்கையும் நீயே பார்த்துக்கொள் அப்படின்னு ஐயப்பனிடம் நம்மளுடைய உயிர், உடல், ஆன்மா, வாழ்க்கை அப்படின்னு சகலத்தையும் ஒப்படைத்து பூரண சரணாகதி அடைவதே இந்த நெய் தேங்காய் கொண்டு செல்வதனுடைய ரகசியமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க.
நம்ம முன்னோர்கள் கடைபிடிக்கிற ஒவ்வொரு விஷயத்திற்குமே மிக பெரும் காரணங்கள் கண்டிப்பாக இருக்குங்க. அதாவது இந்த காரண காரியத்தோடு தான் இந்த பூமியில் நாம் கடவுளால் படைக்கப்பட்டிருக்கிறோம். அதே போல் நாம் கடவுளுக்கு செய்யக்கூடிய வழிபாடு, தொண்டு எல்லாத்துக்குமே ஒரு மிக பெரும் காரணம் இருக்குது. அந்த வகையில் தான் இந்த நெய் தேங்காயை அப்போ இருந்தே கடைபிடிச்சிட்டு வர்றாங்க. இப்படி சபரிமலைக்கு மாலை போடக்கூடிய பக்தர்களாக நீங்களும் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஏன் இந்த நெய் தேங்காயை கொண்டு போகிறாங்க, இதை பற்றி உங்களுக்கு தெரிந்த கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லிடுங்க. சபரிமலைக்கு செல்லக்கூடிய பக்தர்கள் இருமுடி கட்டி எடுத்துகிட்டு போவாங்க. அதில் முக்கியமான பொருளாக இந்த நெய் தேங்காய் இருக்கும். அதே போல் பரசுராமரால் நிர்மாணம் செய்யப்பட்ட புண்ணிய பூமி கேரளம். இங்கு தான் ஆதிசங்கரர் அவதரித்தார் அப்படின்னும் இத்தகைய சிறப்புமிக்க இந்த கேரளாவில் சபரிமலையில் விற்றிருக்கக்கூடிய ஐயப்பனை தரிசனம் செய்வதற்காக பக்தர்கள் பலரும் 41 நாட்கள் விரதம் இருப்பாங்க. நிறைய பேர் இந்த விரதம் இருக்கிறதுல நிறைய மாற்றங்கள் இருக்குது. அப்படி அவங்க செல்லும்போது இருமுடி கட்டிட்டு எடுத்துகிட்டு போவாங்க. இதில் நெய் தேங்காய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரதானமாக பார்க்கப்படுகிறது அப்படின்னு பார்த்தோம். குறிப்பிட்டு இந்த நெய் தேங்காய் எடுத்துகிட்டு போகும்போது கண்டிப்பாக நாம் முழு மனதார நினைத்து வேண்டிக் கொண்டு நம்ம இதை எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம நினைக்கக்கூடியது நிறைவேறும் அப்படின்னு சொல்கிறாங்க. முக்கண் கொண்ட இந்த தேங்காய் சிவஸ்வரூபம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. சிவபெருமானுக்கு நெற்றிக்கண்ணோடு சேர்த்து 3 கண்கள் இருக்கும். அதே போல் தேங்காயிலும் 3 கண்கள் இருப்பதை காண முடியும். மேற்பகுதியில் புடைத்து சற்றே உயர்ந்த கண்ணை உடைய தேங்காய்களை ஐயப்ப பக்தர்கள் தேர்வு செய்வாங்க. இந்த தேங்காயை ஒரு நாள் முழுவதும் தண்ணியில் ஊற வைப்பாங்க. அதன் மேற்பரப்பில் இருக்கக்கூடிய தோலை சீவி வளவளப்பாக மாற்றுவாங்க. மேற்புறம் இருக்கக்கூடிய கண்ணை கத்தியால் குடைந்து உள்ளிருக்கக்கூடிய தண்ணீரை வெளியேற்றுவாங்க. பிறகு நெருப்பு தணல்ல சாம்பிராணி போட்டு அந்த புகையை குடைந்து எடுத்த கண்ணின் வழியாக உள்ளே விட்டு நீர் பசை முற்றிலுமாக போகும்படி செய்வாங்க. பிறகு திறந்திருக்கக்கூடிய கண் பகுதியை சிறிய கார்க் கொண்டு அடைத்து தனியாக வச்சிடுவாங்க. தொடர்ந்து இருமுடி கட்டக்கூடிய நாள் அன்னைக்கு கார்த்திகை அகட்டி தேங்காய்க்குள்ள பசுவினுடைய நெய்யை அடைத்து மீண்டும் கார்க்கு போட்டு மூடுவாங்க. இப்படி இந்த நெய் தேங்காய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானதாக பார்க்கப்படுதுங்க. சிவ விஷ்ணு பிரம்ம சொரூபமாக சுமந்து வரப்பட்ட நெய்யை ஞான மூர்த்தியாக இருக்கக்கூடிய ஐயப்பனுக்கு அபிஷேகம் செய்வாங்க. அதன் மூலமாக மும்மூர்த்தி சொரூபமான ஐயப்பனின் அருளை பெற்று பாவங்களை தொலைத்து மோட்ச நிலையை அடையலாம் அப்படிங்கிறது ஐதீகமாக சொல்லப்படுது.
இந்த பார்க்கும்போது, இந்த விஷயங்கள்லாம் பார்க்கும்போது சபரிமலைக்கு மாலை போட்டு போகக்கூடிய பக்தர்கள் மட்டும் இல்லாமல் நமக்குமே இந்த சாதாரணமாக ஒரு நெய் தேங்காயில் இவ்வளவு விஷயம் இருக்கா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இந்த நெய் தேங்காய் எடுத்துகிட்டு போகக்கூடிய பக்தர்கள் பற்றி சொல்லிகிட்டே போகலாம். அதே போல் நாம் சபரிமலைக்கு மாலை போடுறாங்க அப்படின்னா ஒரு வருடம் தான் போடணும், 2 வருடம் தான் போடணும் அப்படின்னு கிடையாது. நமக்கு முடிகிற வரைக்கும் நம்மளுடைய வாழ்நாளில் மாலை போட்டு போகலாம், அதில் எதுவும் தவறு கிடையாது. இது நம்ம அப்படி செய்கிறதால கண்டிப்பாக குழந்தை இல்லாத பக்தர்களுக்கு அந்த மணிகண்டனே குழந்தையாக வந்து பிறப்பார் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இந்த ஒரு அருள் இருக்கும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் சபரிமலைக்கு மாலை போட்டு போகக்கூடிய பக்தர்கள் எடுத்து செல்லும் அந்த நெய் தேங்காய் பற்றிய அரிய தகவல்களை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.